Accharam TV நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு திரை விமர்சனத்தில் கேப்டன் விஜயகாந்தின் மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் வெளிவந்திருக்கின்ற படைத்தலைவன் திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை யு அன்பு இயக்கியிருக்கிறாரு. சண்முக பாண்டியனுடன் இணைந்து யாழினி சந்திரன், இயக்குனர் Kasthuri Raja, Munishkanth, Aruldas, Sreejith Ravi, A Venkatesh, S S Stanley மற்றும் பல நட்சத்திரங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, சண்முக பாண்டியன் வேலு என்கின்ற கதாபாத்திரத்திலும் இயக்குனர் கஸ்தூரி ராஜா வெள்ளைசாமி என்கின்ற கதாபாத்திரத்திலும் நடித்துள்ளார்கள். இவர்கள் மணியன் என்ற யானையை குழந்தையாக நினைத்து வளர்த்து வருகிறார்கள். அப்படி பாசம் காட்டி வளர்த்து வந்த யானைக்கு திடீரென்று மதம் பிடித்து பலரை அடித்து தும்சம் செய்கின்றது. யானைக்கு மதம் பிடித்த வீடியோ இணையத்தில் ட்ரெண்டான நிலையில் நீதிமன்றம் இதற்கு மேல் யானையை வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடாது, முகாமில் ஒப்படைத்து விடும்படி சொல்ல ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சி அடைகின்றனர். முகாமில் இருந்த யானை திடீரென்று காணாமல் போய்விட வேலு யானையை தேடி காடு மலை என்று அலைந்து திரிகின்றார். அதன் பிறகு யானை கிடைத்ததா இல்லையா என்பதுதான் இந்த படத்தின் மீத கதை. கதாநாயகனாக சண்முக பாண்டியன் நடிப்பிலும் சண்டை காட்சிகளிலும் சிறப்பாக நடித்துள்ளார். இயக்குனர் கஸ்தூரி ராஜாவின் நடிப்பு படத்திற்கு மிகப்பெரிய பலமாக அமைந்துள்ளது. யாழினி சந்திரன் அழகான கதாநாயகியாக மனதில் இடம்பெறுகின்றார். இன்னும் அவரை பயன்படுத்தியிருக்கலாம். வில்லனாக வரும் கருடன் ராம் மிரட்டல் நடிப்பால் கவனிக்க வைக்கின்றார். ரிஷி ரித்விக் நடிப்பும் பேச வைக்கின்றது. மற்றும் Munishkanth, Aruldas, Sreejith Ravi, A Venkatesh, S S Stanley என இதில் நடித்திருக்கும் அனைவரும் அவரவர் கதாபாத்திரம் உணர்ந்து சிறப்பாக நடித்துள்ளனர். படத்தில் ஏஐ தொழில்நுட்பத்தில் இடம்பெறும் விஜயகாந்த் ஓரிரு காட்சிகளே வந்தாலும் சிலிர்க்க வைக்கின்றார். இசைஞானி இளையராஜா இசையில் பாடல்களும் பின்னணி இசையும் ரசிக்க வைக்கின்றது. எஸ் ஆர் சதீஷ்குமாரின் ஒளிப்பதிவு படத்திற்கு பெரிய பலம். முதல் பாதி கதை ஆமை வேகத்தில் செல்கின்றது. இடைவேளைக்கு பிறகாவது கதையில் சூடுபிடிக்கும் என்று பார்த்தால் கதை எங்கெங்கோ சென்று கடைசியில் நரபலி கொடுப்பதில் வந்து முடிவடைகின்றது. இயக்குனர் திரைக்கதையில் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யப்படுத்தி இருக்கலாம். இயக்குனர் யு அன்புவுக்கு பாராட்டுக்கள். ஒட்டுமொத்த படக்குழுவினருக்கும் Accharam TV சார்பாக வாழ்த்துக்கள். கேப்டன் விஜயகாந்தின் மகன் சண்முக பாண்டியனுக்காக இந்த படத்தை ஒருமுறை பார்க்கலாம்.